ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே இப்படியாக நாம் வாசிக்கிறோம். உன் வழிகளில் எல்லாம் அவரை நீ நினைத்துக்கொள், அவரே உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்று சொல்லி. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொரு நாளும் எவ்வளவோ பயணங்களை நாம் மேற்கொள்கிறோம். ஒவ்வொரு பயணத்திலும் தேவனுடைய அனுக்கிரகம் நமக்கு தேவையாக இருக்கிறது. ஆகவே நாம் போகிற வழிகளில் எல்லாம் கர்த்தரையே நாம் நினைத்து கொள்ளும் போது நம்முடைய பாதைகள் எல்லாவற்றையும் அவர் செவ்வையாய் நம்மளை பாதுகாக்கிற தேவனாக அவர் இருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எங்கள் ஊரில் ஒரு காரியத்தை நான் கேள்விப்பட்ட பொழுது ரொம்ப நான் துக்கப்பட்டேன். அதாவது எல்கேஜி படிக்கிற ஒரு சின்ன குழந்தை அந்த ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்ச பிறகு தன்னுடைய அம்மாவிற்காக அவள் காத்து கொண்டே இருந்தாள். ஸ்கூல்ல இருக்கிற எல்லாரும் தங்க பேரண்ட்ஸ் வந்து எல்லா குழந்தைகளையும் கூட்டிட்டு போயிட்டாங்க. ஆனா இவளுடைய குழந்தையோ ரொம்ப நேரமாகியும் அவள் வர யாருமே வரல கூப்பிடுறதுக்கு. அப்ப ரொம்ப நேரம் கழிச்சு செய்தி வந்தது, அவங்க அம்மா கூப்பிடுற வழியில ஸ்கூலுக்கு வந்துகிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஆக்சிடென்ட் ஆகி அவங்க அந்த இடத்துலயே அவங்க இறந்து போனார்கள் என்று சொல்லி. அந்த குழந்தையினுடைய ஏக்கம் எப்படி இருந்திருக்கும் என்று சொல்லி பாருங்கள். என்ன என்னன்னு கூட அந்த புரிந்து கொள்ள முடியாத அந்த ஒரு இருதயம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்ப தேவன் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மளை பாதுகாத்து வருகிறார் என்றால் அது நாம் அவர் தேவன் நம்ம மேல வைத்திருக்கிற அந்த கிருபை. ஆகவே நாம் போகிற வழிகளெல்லாம் அவரை நாம் நினைச்சு கொள்ளும் பொழுது நிச்சயமாக நம்முடைய எல்லா பாதைகளையும் அவர் செவ்வைப்படுத்துகிறவராக இருக்கிறார். நான் உங்களுக்கு முன்னே போய் கோணலான எல்லாவற்றையும் செவ்வைப்படுத்துவேன் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே சொல்றார். அது மாத்திரமல்ல, சங்கீதம் தொண்ணூத்தொன்னு பதினொன்னு பனிரெண்டுகளிலே பன்னிரெண்டு வசனங்களிலே உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு தேவன் கட்டளையிடுகிறார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் கர்த்தரையே நாம் சார்ந்திருக்கிற பொழுது, கர்த்தருடைய நினைவாக நாம் போகிற பொழுது நம்முடைய எல்லா வழிகளையும் நம்முடைய பயணங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் நிச்சயம் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.